Welcome to Tamil Joy. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள். நான்காவது டெஸ்ட் போட்டியில் இரண்டு மாற்றங்களோடு களமிறங்குகிறது இந்திய அணி. அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்போம் வாங்க. இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா மோத உள்ள நான்காவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியில் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா விளையாட மாட்டார் என்பது ஏற்கனவே உறுதியாகிவிட்ட நிலையில் அவரோடு சேர்ந்து ஹனுமா விகாரியும் அடுத்த போட்டியில் களமிறங்க மாட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவருடைய பேட்டிங் கடந்த இரண்டு டெஸ்டுகளிலும் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு இல்லை. மேலும் அவருக்கு பதிலாக அதே ஆல்ரவுண்டர் ஃபார்மேட்டில் களமிறங்க உள்ளாராம் ஹார்திக் பாண்டியா. இதனால் ரோஹித் சர்மாவுக்கு பதிலாக ரவிச்சந்திரன் அஸ்வின் களமிறங்க உள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படியானால் அடுத்த போட்டியில் மாயங்க் அகர்வாலுடன் ஓபனிங் இறங்க போவது யார் என்பது மட்டும்தான் இன்னும் வெளிவராத தகவலாக இருக்கிறது. ஆகவே ரோஹித் சர்மா மற்றும் ஹனுமா விகாரிக்கு பதிலாக ஹார்திக் பாண்டியாவும் ரவிச்சந்திரன் அஸ்வினும் அடுத்த போட்டியில் களமிறங்குவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மேலும் ஜாஸ்பிரிட் பும்ராவுக்கும் அடுத்த போட்டியில் ஓய்வளிக்கும் வகையில் அவருக்கு பதிலாக புவனேஸ்வர் குமாரை அணியில் சேர்க்கவும் கூட அதிக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் சில முக்கிய மாற்றங்களோடு அடுத்த டெஸ்ட் போட்டியில் களமிறங்குகிறது இந்திய அணி. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, ஹனுமா விகாரி மற்றும் பும்ரா போன்றோர்கள் அடுத்த போட்டியில் இல்லை என்றால் இந்திய அணியின் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என நீங்க நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.